Praise the Lord. ஆண்டவர் நல்லவர். கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி வழிநடத்தி கொண்டு வருகிறாரா? நீங்க யூடியூப் சேனல் பார்க்கறது பெருசு இல்லை, மெசேஜ் பார்க்கறதும் பெருசு இல்லை, பெரிய ஆசீர்வாதம் தான், ரொம்ப சந்தோஷம். ஆனா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அதுதான் நீங்க செய்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம். அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க, மற்றவங்க பார்க்கட்டும், மற்றவங்க பலனடையட்டும். டெய்லி ஹெவன்லி வாய்ஸ் காலையில நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்றோம். ஆகையினால நீங்க சும்மா இருக்காதீங்க. தயவு செய்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நீங்க அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. நியாயாதிபதிகள் 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். மறுநாளிலே ஜனங்கள் காலமே எழுந்திருந்து அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினார்கள். பாருங்க, ஜனங்கள் காலமே எழுந்திருந்து அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினார்கள். நீங்க எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீங்க? நமக்கெல்லாம் காலையிலனாக்கா நம்ம ஊர்ல பெங்களூர்ல கணக்கு போட்டோம்னாக்கா 8 மணி 10 மணி தான் காலையா இருக்குது இல்லைங்களா? ஆனா தமிழ்நாட்டுலலாம் நீங்க போய் பாருங்க, காலையில 4 மணி 5 மணிக்கெல்லாம் எழுந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, சாணி தெளிச்சு வெடிய வெளி வெடிய வெடிய வெளியெல்லாம் கோலம் போட்டு பல காரியங்களை செய்து ஊர்லெல்லாம் ரேடியோ செட்டுங்களை போட்டு பல ரொம்ப கொண்டாடுவாங்க. ஆனா நம்ம ஊர்லெல்லாம் அதிகாலை எப்போன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 8 மணி 9 மணி தான். பாருங்க, இங்க என்ன பண்றாங்க இஸ்ரவேல் ஜனங்க, அதிகாலமே எழுந்திருந்து என்ன பண்றாங்க, காலமே எழுந்திருந்து அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினார்கள். காலையில எழுந்து உங்க வீட்டுல ஒரு பலிபீடத்தை கட்டிங்க. நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார் என்று சொல்லி பலிபீடத்தை கட்டுங்க. அந்த இடத்துல பலிபீடத்தை கட்டி கர்த்தருக்கு பலிகளை செலுத்துங்க. கர்த்தருக்கு பலிகளை செலுத்தி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவர் உயர்த்துங்க. அது கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய சமத்துல பலிகளை செலுத்துவது நம்ம மேல விழுந்த ஒரு கடமை. ஸ்தோத்திர பலிகளையும் சமாதான பலிகளையும் கர்த்தருக்கு செலுத்துங்க. ஸ்தோத்திர பலி எடுக்கிறவன் என்னை கனம் பண்ணுகிறான் என்று வசனம் சொல்லுகிறது. பாருங்க, ஸ்தோத்திர பலி பெருக பெருக கிருபையும் ஆசீர்வாதம் பெருகும். ஆகையினால ஸ்தோத்திர பலி இட்டு கர்த்தரை கனப்படுத்துங்க. ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிப்பார். அதிகாலை எழுந்து கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். அதிகாலமே உம்முடைய பிள்ளைகள் எழுந்திருக்க, உம்முடைய சமூகத்தில் பலி செலுத்த, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த, ஆண்டவருக்கு ஆண்டவரே நன்றி பலிகளையும் ஆண்டவரே ஸ்தோத்திர பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யும். கரம் அந்த பிள்ளைகள் மேல இறங்குவதாக. ஷாத்தா ரபலா துட்டாந்தலமா ரியாத்தாலமா. கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தர் பலத்த காரியங்களை கர்த்தர் செய்து நீ நடத்துங்க. Thank you Lord. Hallelujah. அதிகாலையில் இருட்டோடு எழுந்திருக்கிற பலனை நம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும். இந்த கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். உங்க நாமத்தை உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.